இந்த ரக கோழி பார்க்கும்போது நம்ம நாட்டு சிறுவிடை கோழி மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கும் சிறுவிடை கோழி மாதிரி இருக்கும். அதோடைய முட்டையும் பார்க்கும்போது நம்ம nattukozhi சிறுவிடை nattukozhi muttai மாதிரியே தான் இருக்கும். முட்டைன்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா நமக்கு ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட வந்து 240லேருந்து 250 muttai வரைக்கும் கிடைக்குது. குறைஞ்சபட்சம் வந்து நம்ம 10 ரூபாலேருந்து 15 ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாம் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். muttai business பண்ணுறவங்களுக்கு இந்த கோழி ரொம்ப சூட்டபுளான கோழி. தமிழ்நாடு ஃபுல்லாக ஓவரால் இந்தியா ஃபுல்லாக அனுப்பிச்சிடலாம். 15 ரக கோழி இருக்குது. ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்பிச்சிடுவேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு எவ்வளோ கோழி வேணுமோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா. நண்பர்களே வணக்கம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்துலேருந்து பேசுகிறேன். என் பேர் விஷ்ணுராஜ். நான் பார்த்தீங்கன்னா poultry farm வச்சுருக்கேன். இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம், நான் கிட்டத்தட்ட 8 வருஷமாக கோழி பண்ண வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 வெரைட்டி கோழி இருக்குது. இப்போ நம்ம அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட இப்போ இந்த ஃபார்மில் ரெண்டு ரக கோழி இருக்குது. சோனாலி கோழி, kaveri பிரீட் 2 கோழி இருக்குது. இதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த kaveri ரகம் பிரீடுன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா முட்டைக்காகவும் கறிக்காகவும் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரியே தான் சோனாலி ரகம் கோழியும் நம்மக்கிட்ட மோஸ்ட்லி வந்து எப்போவுமே நம்ம வந்து முட்டைக்கு கறிக்கு ரெண்டுத்துக்கும் யூஸ் ஆகிற கோழி தான் நம்ம மோஸ்ட்லி சப்ளை பண்ணுறது. அதுதான் நம்ம பேரண்ட்டாக வச்சு பண்ணுறது. அதில் வந்து இப்போது நம்ம kaveri கோழியும் சோனாலி கோழியை பற்றி நம்ம பார்க்கலாம். அதில் வந்து kaveri கோழி பார்த்தீங்கன்னு பார்க்கும்போது நம்ம நாட்டு சிறுவிடை கோழி மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கும் சிறுவிடை கோழி மாதிரி இருக்கும். அதோடைய முட்டையும் பார்க்கும்போது நம்ம nattukozhi சிறுவிடை nattukozhi muttai மாதிரியே தான் இருக்கும். நம்ம இந்த கோழி பார்த்தீங்கன்னா மெயினாக முட்டைக்காக தான் பண்ணுறோம். முட்டைக்கு கறிக்கு வளர்த்துறவங்களுக்கு பண்ணுறோம். மோஸ்ட்லி முட்டைக்காக நம்மக்கிட்ட வாங்குறாங்க நிறைய பேர். கறிக்காகனா சேவல் ரக கோழி கறிக்குன்னு வாங்குறாங்க. பொட்டை கோழியும் ஒரு சில ஏரியாவில் கறிக்குன்னு வாங்குறாங்க. முட்டைன்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா நமக்கு ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட வந்து 240லேருந்து 250 muttai வரைக்கும் கிடைக்குது. இந்த muttai பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு முட்டையோட வெயிட் வந்து 40 to 45 gram கிடைக்கும். நம்ம சேல் பண்ணவும் ஈஸியாக இருக்கும் வச்சுங்களேன். muttai நம்ம ஒரிஜினல் nattukozhi muttai கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக இந்த கோழி வந்து நல்லா கரெக்டான கோழி. குறைஞ்சபட்சம் வந்து நம்ம 10 ரூபாலேருந்து 15 ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாம் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாலேருந்து 12 ரூபா வரைக்கும் மார்க்கெட் ரேட் கொடுத்துட்ருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹேச்சிங் எக்காக கொடுத்தீங்கன்னா ஒரு 18 ரூபா 20 ரூபா வரைக்கும் கொடுக்கலாம். குஞ்சு பொரிக்கிற முட்டையாக இருந்துச்சுன்னா அந்த ரேட் வரைக்கும் போகும். muttai பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த கோழி ரொம்ப சூட்டபுளான கோழி. இந்த கோழியும் சரி சோனாலி கோழியும் சரி. கோழியோடைய வெயிட்டுன்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா பொட்டை கோழி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 300 1 300லேருந்து 1 500 வரைக்கும் வரும் kaveri ரக பிரீடு. சேவல் பார்த்தீங்கன்னா 1.5லேருந்து 1.700 வரைக்கும் வரும் சேவல் ரக கோழி. ரெண்டுத்துக்குமே இது வந்து கறிக்கு ப்ளஸ் மீட்டுக்கும் முட்டைக்கும் யூஸ் ஆகுது மெயினாக. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா kaveri கோழியை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இந்த kaveri கோழி பார்த்தீங்கன்னா சேவல்லாம் பார்க்கும்போது நம்ம நாட்டு சிறுவிடை சேவல் கோழி மாதிரி தான் இருக்கும். பொட்டைக்கோழியும் பார்க்க சிறுவிடை கோழி மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்னென்னா எல்லாமே சிகப்பு கலரில் வரும். கோழி ஃபுல்லாகவே ரெட்டாக வரும். சேவல் எல்லாமே சிகப்பாக வரும். பொட்டைக்கோழி எல்லாமே ரெட்டு வித் பிளாக் கலந்த மாதிரி வரும். இப்போ இந்த கோழி பார்த்தோன்னா நம்ம வந்து மெயினாக பண்ணுறது எதுக்காகனா, மோஸ்ட்லி நம்ம சைடு வந்து முட்டை பர்பஸ் தான். nattukozhi முட்டை மாதிரி நம்ம கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து பண்ணுறோம். இப்போ இந்த ரக கோழி பார்த்திங்கன்னா நம்ம எதுக்காக பண்ணுறோன்னா, மெயினாக முட்டைக்காகவும் கறிக்காகவும் சேர்ந்து பண்ணுறாங்க, சேர்ந்து பண்ணுறதுக்காக வந்து நம்ம சிக்கா கொடுத்துட்ருக்குறோம். இப்போ ஒரு சில கஸ்டமர் பார்த்தீங்க, ஒரு சில farming பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து முட்டைக்காகவும் வேணும், கறிக்காகவும் வேணும், ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரி எனக்கு ஒரு கோழி கொடுங்க, ஆனால் nattukozhi மாதிரி வேணும்னு கேட்பாங்க. இப்போ அவங்களுக்காகலாம் இந்த மாதிரி கோழி நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ இந்த kaveri கோழி ப்ளஸ் சோனாலி பக்கத்து ஃபார்மில் இருக்குது. இந்த ரெண்டு கோழியும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த யூசேஜுக்காக முட்டைக்காகவும் கறிக்காகவும் நம்ம nattukozhi ஒரிஜினல் nattukozhi டைப்பில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த கோழியோடைய பெனிஃபிட்னு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மெயினாக முட்டையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கறிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ரக கோழி பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கோழி மல்டி கலரில் கோழி இருந்தால் தான் சேல் ஆகும். அந்த மாதிரி ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரக கோழி நம்மகிட்ட வாங்குறாங்க. அதாவது எனக்கு வெள்ளை கலரில் கோழி கொடுங்க, ப்ரௌன் கலரில் கோழி கொடுங்க, எல்லா கலரும் கலந்து கொடுங்கிற மாதிரி கேட்குறவங்களுக்கு இந்த ரக கோழி கொடுக்குறோம். இந்த கோழி வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா முட்டைக்காகவும் யூஸ் ஆகுது, கறிக்கும் யூஸ் பண்ணுறோம். முட்டைக்குன்னு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கோழி வந்து 230 முட்டையும் கொடுக்குது கிடைக்கும். கறிக்குன்னு நம்ம எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டைக்கோழி வந்து 1,300 வரைக்கும் எடுக்க கிடைக்கும். சேவல் பார்த்தீங்கன்னா 1,500 வரைக்கும் கிடைக்கும் வெயிட்டு. ரெண்டுத்துக்குமே யூஸ் ஆகும் இந்த ரக கோழி. முட்டைக்குன்னு பார்த்தீங்கன்னா 5லேருந்து 5 to 6 மாதத்தில் முட்டை ஸ்டார்ட் ஆயிரும் இந்த கோழி. இப்போ இதுக்கு நம்ம தீவனம் எந்த மாதிரி கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம காட்டுறோம் பாருங்க. இப்போ நம்ம தீவனம்னு கொடுக்க பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக கம்பெனி தீவனம் தான் அதிகம் யூஸ் பண்ணுறது எப்போவுமே. கம்பெனியில் பார்த்தீங்கன்னா நான் கிறிஸ்டி தீவனம் யூஸ் பண்ணுவேன், SKM தீவனம் யூஸ் பண்ணுவேன். அதில் பேரண்ட்டுக்காக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் லேயர் மேட்ச் ஸ்பெஷல் யூஸ் பண்ணுவேன் மோஸ்ட்லி. இதுதான் நான் அதிகம் யூஸ் பண்ணுற தீவனம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து நான் வந்து ஒரு கோழிக்கு வந்து 100 கிராம் கணக்கு பண்ணி கொடுக்குறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள்கிட்ட ஒரு 100 கோழி இருக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் 10 கிலோ தீவனம் கொடுத்தீங்கன்னா அந்த 100 கோழி வந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து 70 முட்டை கிடைக்கும். அந்த 70 முட்டையை வந்து நீங்கள் வந்து ஒரு முட்டை வந்து 12 ரூபாயிலேருந்து 15 ரூபா வரைக்கும், 10 ரூபாலேருந்து 15 ரூபா வரைக்கும் நீங்கள் மார்க்கெட்டிங்கில் சேல் பண்ணலாம். அப்போ நீங்கள் ஒரு 10 ரூபாய்க்கு சேல் பண்ணால் கூட 700 ரூபா கிடைக்கும் அந்த 70 முட்டை. அப்போ உங்களுக்கு வந்து ஒரு 10 கிலோ தீவனம் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ஒரு நாளைக்கு இன்றைக்கி ரேட்டுக்கு தீவனம் விலை வந்து 30 ரூபா வருது. 10 கிலோ நீங்கள் கொடுக்குறீங்கன்னா 300 ரூபா உங்களுக்கு தீவனம் செலவாகுது. ப்ளஸ் நீங்கள் மருந்து செலவு அதுன்னு பார்க்கும்போது ஒரு 400 ரூபா வச்சா கூட ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் 100 கோழி வச்சு வளர்த்தீங்கன்னா 300 ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்கும். இதே வந்து நீங்கள் ஒரு 300 கோழி வச்சு பண்ணுறீங்கன்னா 500 ரூபா வரைக்கும் உங்களுக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்கும். குறைஞ்சபட்சம் குவான்டிட்டி அதிகமாக போக போக உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கும். வீட்டில் இருந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் வந்து ஒரு பிஸ்னஸ் சின்னதாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி வந்து மொட்டை மாடியில் கூட வச்சு போடலாம்.
இல்லை வீட்டு பக்கத்தில் சின்னதாக ஒரு செட் இருந்தால் கூட ஒரு 100 கோழி 200 கோழி வச்சு பண்ணலாம். பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு டெய்லி சின்ன இன்கம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இல்லை கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணணும்னா ஒரு 500லேருந்து 1000 கோழி வச்சு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து மாதம்னா ஒரு 30,000லேருந்து 40,000 ரூபா தாராளமாக கிடைக்கும் அவங்களுக்கு. இப்போ இந்த கோழி வந்து நோய் மேலாண்மைன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராப்பராக வேக்சினேஷன் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா போதும், பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நீங்கள் வேக்சினேஷன் ஃபாலோ பண்ணாத விட்டிங்கன்னா, வேக்சினேஷன் ஃபாலோ பண்ணாத விட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ப்ராப்ளம்னு வரும். நீங்கள் அந்த தடுப்பூசிலாம் நீங்கள் கரெக்டாக போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வராது. அது மீறி ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நீங்கள் நான் உங்களுக்கு எனக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அதுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கான நான் அந்த பிரச்சனைக்கான மருந்து நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணினாவே மோஸ்ட்லி அது சரியாக அந்த ப்ராப்ளம் சரியாக சால்வ் ஆயிரும். இப்போது நம்மக்கிட்ட சேல்ஸை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இந்த kaveri, சோனாலி இது ரெண்டு தவிர கிட்டத்தட்ட இன்னும் 15 வெரைட்டி நம்ம கோழி பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா கிரிராஜா, கிராமப்பிரியா, வான்கோழி, கின்னிக்கோழி, ஒயிட் பெக்கின் வாத்து, நாட்டு வாத்து, இல்லாமல் WFG, குறையிலர், இந்த மாதிரி வந்து பிராய்லர் கோழி, அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 15 ரக கோழி இருக்குது. நீங்கள் என்ன ஏதாவது உங்களுக்கு கோழி வேணும் அப்படின்னா எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு அதுக்கான என்ன ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்பிச்சிடுவேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு எவ்வளோ கோழி வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஓவரால் இந்தியா ஃபுல்லாக அனுப்பிச்சிடலாம். இப்போ ஒன் டே சிக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம 100 சிக்கன்லேருந்து மினிமம் அனுப்பிச்சிட்ருக்கிறோம். 1 மந்த் சிக்கு 50 சிக்கன்லேருந்து அனுப்பிச்சிட்ருக்கிறோம். அடல்ட்டு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 13 கோழிலேருந்து ஓவராலாக இந்தியா ஃபுல்லாக அனுப்பிச்சிட்ருக்கிறோம். மோஸ்ட்லி நம்ம ட்ரெயினில் தான் நான் அனுப்பிட்டுருக்கிறேன். உங்களுக்கு டேரெக்டாக ஃபார்ம்லேயே வந்து கொடுக்கணும் அப்படின்னா மினிமம் வந்து நமக்கு குவான்டிட்டி அதிகமாக ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக ஃபார்ம்லேயே வந்து கொடுக்கலாம். அதாவது ஆர்டர் கம்மியாக இருந்தால் ட்ரெயின் பஸ் இருந்தால் பஸ்ஸில் போட்டு விட்ருவோம். பஸ்ஸு, ட்ரெயின், ஓன் வெஹிக்கிள் இந்த மூணு இதில் நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம் இப்போதைக்கு. ஒரு வேளை நீங்கள் இந்த வீடியோ பார்த்து எனக்கு நீங்கள் கால் பண்ணுறீங்கன்னா, ஒரு வேளை நான் எடுக்க முடியாத சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக திருப்பி உங்களுக்கு கால் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்லேயாவது ரிப்ளை பண்ணுவேன். நான் எடுக்கலனாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணி விடுவேன் எந்த டைம் வந்தாலும். ஏன்னா எல்லா டைமும் என்னால் ஃபோன்லேயே இருக்க முடியாது. நான் மெயினாக ட்ராவலிங்கில் இருப்பேன், இல்லை வேறு ஏதாவது ஒர்க்கில் இருப்பேன். ஃப்ரீயாக இருந்தேன்னா எடுத்து உங்கள் ஃபோன் பேசுவேன். அப்படி ஃபோன் எடுத்து பேச முடியாத பட்சத்தில் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக எடுத்து பேசுவேன். நன்றி, வணக்கம்.